பைரவி இவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஜானகிக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிடுது. இலக்கியா, இதுக்கு மேலேயும் நான் சும்மா இருக்க போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி மாதிரி இல்லை. இந்த டெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் கஷ்டப்பட்டுருக்கான். கார்த்திக் எங்கே இருக்கான் என்ன ஏதுன்றது தெரியல. நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் எடுக்கிறதுக்கு அவ்வளோ போறான்னு, ஆனால் இந்த டெண்டர் அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா லீக் பண்ணிட்டு இவ எவ்வளோ கூலாக நின்றுட்டு இருக்கா. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, உன்னோட நிழல் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் படக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக சொல்கிறாங்க. அதாவது இந்த பைரவிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி என்ன நீ இவ பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அதான் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு, வீடியோ ஆதாரமே இருக்குது, இதுக்கப்புறம் என்ன வேணும்? அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது நீ அந்த டெண்டர் அமௌண்ட்டை வேறு யாருக்கு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, கௌதமோட அதாவது நம்ம குடும்பத்துக்கு பரம எதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான், அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீ விலை போயிருக்கியே அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவியோட முகத்திரையை கிழிக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.